சாத்தானுடைய தந்திரமே அதை அறிய விடாமல் பண்ணுவது. சாத்தானுடைய தந்திரமே என்னன்னா, யார் எதிரி என்பதை அறியாமல் பண்ணுவது. பிசாச மறந்துடுவாங்க, ஆட்களோட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் ஆண்டு பிசாசுக்கு வேணும். சண்டை போடு, நிம்மதியா இருக்காத, சண்டை போடு, வீட்டுக்குள்ள நிம்மதியா இருக்கக்கூடாது, நீ தூங்கக்கூடாது, நீ சண்டை போட்டுக்கிட்டே இரு. நீங்க சண்டை போட வேண்டிய ஆள் மனிதர்கள் அல்ல, நீங்கள் எதிர்க்க வேண்டிய ஆள் மனிதர்கள் அல்ல. கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிரி, அவனை எதிர்த்து யுத்தம் பண்ண வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த அறிவு இல்லை. அதனால தான் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார், என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்க, என் ஜனங்கள். ஓசியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் வாசிங்க. கொஞ்சம் வசனத்தில் தெளிவாருங்க. இந்த வசனம் தெரியாதான் பிசாசு பயன்படுத்த காரணமே. நம்ம வசனத்தை பார்க்கிறதே கிடையாது, வசனத்தில் என்ன சொல்லியிருக்குன்னு நோக்குவதே கிடையாது. உலக மக்களை போல நம்ம வாழ்றதுனாலதான் ஈஸியா பிசாசு அடிச்சு போட்டு போய்கிட்டே இருக்கிறான், சமாதானத்தை கெடுத்து கொண்டே இருக்கிறான். வசனம் என்ன சொல்லுது கவனிங்க.
என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள்.
என் ஜனங்கள் தான் என்னால் மீட்கப்பட்டவர்கள், என்னால் ரட்சிக்கப்பட்டவர்கள், என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், என் ஜனங்கள் தான். ஆனால் சங்காரமாகிறாங்க. வியாதி, வேதனை, கஷ்டம், நிம்மதி இல்ல, குழப்பம், செத்து போனா பரவாயில்லன்னு நினைக்கிறாங்க. ஏன்? அறிவில்லை. விசுவாசிக்கு அறிவில்லை, ஊழியக்காரனுக்கு அறிவில்லை. என்ன அறிவில்லை? சாத்தானை குறித்த அறிவு, வேத வசனத்தை குறித்த அறிவு இல்லை. இதுதான் இன்னைக்கு பிரச்சனை. வேத வசனத்தை குறித்த அறிவில்லாததுனாலதான் இன்னைக்கு கிறிஸ்தவ குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது, கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், கிறிஸ்தவர்கள் தற்கொலை பண்ண நினைக்கிறார்கள், கிறிஸ்தவ குடும்பங்கள் நரகமாகிறது. வேதத்தை குறித்த அறிவில்லை. அவங்க ஏன் ஜனந்தான் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறாங்க. சாத்தான் சங்காரம் பண்ணி கொண்டிருக்கிறான், குடும்பங்களை பாழாக்கி கொண்டிருக்கிறான், கிறிஸ்தவர்களுடைய வியாபாரத்தை அழித்துக் கொண்டிருக்கிறான். நிம்மதி இல்லாம அலையிறாங்க. பயம் பயம், தூக்கம் இல்ல, சாகணும். ஆண்டவர் எங்க போனார்? இயேசு எங்க போனார்? ஏன் கிறிஸ்தவ மக்கள் இப்படி இருக்கிறாங்க? ஆண்டவரே சொல்றார், என் ஜனங்கள் அறிவில்லை, வேதத்தை குறித்த அறிவில்லை, வசனத்தை குறித்த அறிவில்லை. அதனாலதான் இந்த சங்காரம் நடக்குது. வேதத்தை அறிஞ்சிட்டா சாத்தான் பக்கமே வரமாட்டான். வேதத்தை அறிஞ்சிட்டா பிசாசு பயந்து நிப்பான், வீட்டுக்குள்ள நுழைய மாட்டான். வேதத்தை குறித்த அறிவில்லாததுனாலதான் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்படுறாங்க. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனங்கள் தான் இந்த அறிவில்லாம சங்காரமாக்குறாங்க.
வசனத்தை குறித்த அறிவு இல்லை, ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை குறித்த அறிவு இல்லை, சாத்தானை குறித்த அறிவு இல்லை, எதிரியை குறித்த ஒரு அறிவு இல்லை. அதான் பிரச்சனை. இந்தியாவுக்கு தன்னுடைய இராணுவத்தில் என்னென்ன இருக்குன்னு தெரியுதோ தெரியலையோ, எதிரி நாட்டினுடைய இராணுவ பலம் கட்டாயம் தெரியும். பாகிஸ்தான்ல இராணுவ வீரர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எவ்வளவு டேங்குகள் வச்சிருக்கிறாங்க, எவ்வளவு யுத்த விமானங்கள் வச்சிருக்கிறாங்க, எத்தனை யுத்த கப்பல்கள் வச்சிருக்கிறாங்க, எங்க அங்க பாம் தயாரிக்கிறாங்க, இதை குறித்த ஒரு வரைபடம் இந்தியாவிட்ட இருக்கும். இருந்தாதான் இந்தியா பாதுகாக்கப்பட முடியும். சீனாவில் எவ்வளவு ராணுவ வீரர்கள் இருக்கிறாங்க, எத்தனை யுத்த கப்பல் வச்சிருக்கிறாங்க, அங்க எத்தனை விமானம் வச்சிருக்கிறாங்க, ரேடர் கருவி வச்சிருக்கிறாங்க, எத்தனை அணுகுண்டு வச்சிருக்கிறாங்க, இந்தியாவுக்கு தெரியும். வரைபடம் வச்சிருப்பாங்க. அதுக்கு தான் உளவுத்துறை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு வச்சிருந்தாதான் இந்தியா பாதுகாப்பா இருக்க முடியும், இந்திய மக்கள் நிம்மதியா தூங்க முடியும். ராணுவ வீரர்கள் விழிச்சிருக்காட்டா, விவரம் இல்லாம இருந்தா இந்தியாவில நிம்மதியா வாழ முடியாது. எல்லா நாடுமே அப்படிதான். அந்த நாடு நம்ம நாட்டினுடைய எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. சீனா தேசம் இந்தியாவை பற்றி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. எல்லா நாடுகளுமே அவங்க நாட்டை பாதுகாப்பா வைக்கணுமானா எதிரி நாடுகளை குறித்த ஒரு அறிவு இருக்கணும். கிறிஸ்தவர்கள் நிம்மதியா சமாதானமா ஆசீர்வாதமா வாழணுமானா எதிராளியாகிய சாத்தானை குறித்தும் அவனுடைய கிரியைகளை குறித்தும் அவனுடைய அதிகாரத்தை குறித்தும் அவனுடைய செயல்களை குறித்தும் அறிவு நமக்கு இருக்கணும். இந்த அறிவு இல்லாததுனால தான் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு நிற்கிறோம். அதனால தான் ஆண்டவரை துக்கப்படுற அறிவு இல்லாம இருக்கிறாங்களே என் ஜனம், அதனால தான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அறிவு இருக்கணும். அப்ப ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? இந்த பிசாசை குறித்த ஒரு தெளிந்த புத்தி, விழிப்புணர்வு நமக்கு இருக்கணும். ரொம்ப முக்கியம். நீங்க பிஸ்னஸ் செய்தீங்கன்னா நீங்க ஜெபித்து பிஸ்னஸுக்கு விரோதமா சாத்தான் என்னென்ன செய்வான் அதை அறிந்து கொள்ளணும். அது ஆவிக்குரிய ஒரு போராட்டம். கண்ணால எதிரிய பார்க்க முடியாது, மறைந்திருந்து தாக்குகிற ஒரு எதிராளி. இது அறியணுமான ஒரே ஒரு வழி பரிசுத்த ஆவியானவர் தான். நீங்க ஜெபத்துல காத்திருந்து தேவ ஆவியினால் நடத்தப்படும் போதுதான் சாத்தானுடைய தந்திரங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அவன் எங்க தாக்குகிறான், எங்க விரோதமா எழும்புகிறான், என்ன கிரியை செய்கிறான் என்பதை அறிந்து கொள்ள முடியும்.
இதுதான் ரொம்ப முக்கியம் இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு ரொம்ப அவசியம்.
பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை உங்களை சந்தித்திருக்கிறது. ஏதோ ஒரு பயம் உங்களை ஆட்கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு அசுத்த ஆவினால் உண்டான பிரச்சனை, அல்லது யாரோ பில்லி வச்சுட்டாங்க, மந்திரவாதம் பண்ணிட்டாங்க, அதனால உண்டான பாதிப்பு, இப்படி ஏதோ ஒரு விதத்தில் பிசாசினால அசுத்த ஆவிகளினால பாதிக்கப்பட்டு நீங்கள் கலங்கி நிற்கலாம். இன்னைக்கு உங்களுக்கு விடுதலையின் நாள். ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார்ல, இப்போ நம்ம ஜெபிக்கலாம். உங்க கூட சேர்ந்து நானும் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் விடுதலை தருவார். அவர் சிலுவையில பிசாசின் தலையை நசுக்கி ஜெயித்தவர் இயேசு. இயேசு சிலுவையில வெற்றி சிறந்தவர். எதுக்கு அவர் வெற்றி எடுக்கணும்? நமக்காக. நமக்காகத்தான் சிலுவையில வெற்றி சிறந்தார். அதை விசுவாசித்து இப்ப ஜெபிக்கணும். இயேசுவின் நாமத்தை சொல்லி ஜெபிக்கணும். வாயினால் உங்களுடைய இயேசுடைய பெயரை நீங்க சொல்லணும். வாய் திறந்து இயேசுவின் நாமத்தில் இயேசுவே அப்படின்னு நீங்க சொல்லணும். அந்த பெயரை சொன்னாதான் விடுதலை. சும்மா இருந்தீங்கன்னா ஒன்றும் விடுதலை கிடைக்காது. இயேசுடைய பெயரை சொல்லணும். என் நாமத்தினால் எதை கேட்டாலும் செய்வேன்னு சொல்லியிருக்கிறார். இப்ப ஜெபிக்கலாமா? பயம், மரண பயம், தற்கொலை எண்ணம், ஒரு மன அழுத்தம், டிப்ரெஷன், தூக்கம் இல்லை, இந்த மாதிரி கலக்கம், இருதயத்தில் கை வைங்க. இயேசுவே எனக்கு விடுதலை தாங்க. இயேசுவே, இயேசுன்ற நாமத்தை சொல்லுங்க. நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, நசரேயனாக இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுடைய விடுதலைக்காக ஜெபிக்கிறேன். இந்த பயத்தை கொண்டு வருகிற ஆவிகள், மன அழுத்தத்தை கொண்டு வருகிற ஆவிகள், தற்கொலை தூண்டுகிற ஆவிகள், இரவு தூங்க விடாதபடி தூக்கத்தை கெடுக்கிற ஆவிகள், இப்படி பொல்லாத ஆவிகள், மந்திர பில்லிசுனிய கிரியைகள் இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய், குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்புகிற அந்த பொல்லாத ஆவிகளை நான் இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறேன். இந்த ஆவிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால். இப்பொழுது அவர்களை விட்டு வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். பயத்தை கொண்டு வருகிற ஆவியை, தூக்கத்தை கெடுக்கிற ஆவியை இயேசுவின் நாமத்தில் உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். வெளியேறி போ இயேசுவின் நாமத்தில். யார் யார் இயேசுவே என்று இயேசுவின் நாமத்தை சொல்லி கூப்பிடுகிறார்களோ ஒவ்வொருவர் மீதும் இயேசுடைய ரத்தத்தை தெளித்து நான் செபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். அந்த டிப்ரெஷனை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசை கடிந்து கொள்கிறேன். மரண வேதனை கொண்டு வருகிற ஆவியை, தற்கொலை தூண்டுகிற ஆவியை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். மந்திர பில்லிசுனிய கிரியைகள் எரியட்டும் இயேசுவின் நாமத்தில். இந்த குடும்பத்துக்கு விரோதமாய் செய்யப்பட்டிருக்கிற மந்திரவாதங்கள், அந்த தகடுகள் எரிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். தாயத்துகள் எரிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். அந்த கிரியைகள் அழியட்டும். இனி அந்த வீட்டுக்குள் சத்துருடைய தொந்தரவு இருக்கவே கூடாது. அந்த வீட்டுக்குள்ளே பிசாசனுடைய நடமாட்டம் இருக்கவே கூடாது. பயத்தின் ஆவி இந்த வீட்டுக்குள் நுழையவே கூடாது. உம்முடைய வல்லமைக்குள் இந்த குடும்பத்தை, இந்த வீட்டை ஒப்பு கொடுக்கிறேன். என்று முதல் பாதுகாத்துக் கொள்ளும்.
ஆண்டவரே, இப்படி பயத்தினால, பில்லிசுனிய மந்திரத்தினால உண்டான நோய்கள், வியாதிகளை உண்டாக்குகிற ஆவிகள், அவைகளை கடிந்து கொள்ளுகிறேன். இயேசுவின் நாமத்தில் வெளியேறி போ. பொல்லாத ஆவியே, சரீரத்தை முடக்கி வைத்திருக்கிற ஆவியே, கை கால்களை முடக்கி வைத்திருக்கிற பொல்லாத பிசாசே, விலகு இயேசுவின் நாமத்தில் என்று உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். சமாதானத்தை கெடுக்க குடும்பத்தின் ஒரு மனதை குலைக்கிற பிசாசை கடிந்து கொள்ளுகிறேன். ஆசீர்வாதத்தை திருடி நஷ்டத்தையும் இழப்புகளையும் கொண்டு வந்து வியாபாரத்தை வருமானத்தை முடக்க நினைக்கிற பொல்லாத மந்திர பில்லிசோனி ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன். அவைகள் எரிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் விடுதலை, இயேசுவின் நாமத்தில் விடுதலை. இந்த செய்தியை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். சத்துருடைய கிரியைகள் அழியட்டும், பொல்லாத ஆவியனுடைய வல்லமைகள் அழியட்டும். நீர் கிரியை செய்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம். விடுதலை கொடுத்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். வாய் திறந்து சொல்லுங்க, இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம். விடுதலைக்காய் ஸ்தோத்திரம். சத்துருடைய கிரியை அழிக்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். பில்லிசுனி வல்லமை அழிக்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்திற்கு ஸ்தோத்திரம், இயேசுவின் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென்.